மகாசுவாமி கதை அழகுடனே அன்பாரே வாரம் கணபதியே அவ கழிப்பாயம்.
சரி. சரியா.
அப்ப என்ன நடக்கு அங்கேயும் பெறுவான்.
இரவிலே
அப்ப வன்னையத்து மாதிகர்கள் மணியங்குறிச்சியானது வருகிறாங்க.
சார். ஆஹா
மணியங்குறிச்சியிலே வந்து தகவலை சொல்லுகிறாங்க.
வந்து ஆஹா
இப்படி கீகரை மேகரை முப்பத்தி இரண்டு வாளையத்து மக்களுக்கும் தானே தகவலை சொல்லுகிறாங்க.
ஆமா
பெரிய கவுண்டர் வரியாத்தாவை இறந்து விட்டாங்கன்னு சொல்லி அப்ப அவர்களுக்கு தானே தவசங்களானது கொடுக்கறாங்க, இரவு காணிக்கையானது கொடுக்கறாங்க.
ஆமா சார் ஆஹா கொடுத்தார்கள்.
அதுபோல இன்னைக்கு நம்மளுக்கு பாத்தியா, ஆனா நம்பியூர் காளிதாஸ் என்று பெயர் பெற்ற புண்ணியவான்கள் நம்மளுக்கு பச்சை பயிர் வாறு ஆளுக்கு ஒரு கிலோ கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா ஆஹா புண்ணியவான்கள் ஆமா கொடுத்திருக்காங்க.
அண்ணன் கொடுத்த வாக்கு அழியாத பிரகாரம் இன்னைக்கு நம்மளுக்கு வரது தானியமானது கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா ஆஹா ஆஹா
இப்படி இருக்க வந்திருந்த உரம்பரை குற்றாரி அவர்களும் குருடியாத்தனம் தாமரக்க விழிச்சு நடுவீடு நடத்தி இருக்கின்ற பொழுது யாவரும் வந்து அப்ப அழக உழம்பிட்டார் நேரம்.
யாவர்களும் சரி ஆஹா வேலையிலே
இந்த நேரத்திலே உன்னுடைய தருமன் தாமரக்க விளச்சி வாண்டு விட்டாங்கன்னு சொல்லுது தங்கச்சி அழுத புலம்ப
ஆமா. அடட.
ஆஹா
பொன்னாம்பலசாமி தனியா அந்த புறத்துல இருக்க கோணகடி சங்கர் இரவு கண்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆஹா ம்
அப்ப எல்லாரும் அழுத புலம்புறாங்க. போடு.
ஐயோ சாமி சாமி இந்த வண்ணம் கோடிக்காடு என் சாமி இந்த வருகாம்பு மெத்தலையும் வருகாம்பு வெத்தலையும்.
சுவாமி இந்த வாரகா பகவத்தாயா
ஆமா
வாரகா பகவத்தாயா
நான் இந்த வாழச்சு போரிப்ப முன்ன சாமி இந்த வண்ணம் மாடி கூட்டி நான் இந்த வாழச்சு போரிப்ப முன்ன.
இந்த வாழச்சே போரிப்பாமென்ன
ஆமா
வாழச்சே போரிப்பாமென்ன
நான் இந்த வயசில ஏதா இழந்தேன் வயசில ஏதா இழந்தேன்.
இந்த வாயிசிலேயோராயந்த வாயிசிலேயோராயந்த
அம்மா ஏனுங்க அம்மா அஞ்சுஞ்சிறு வயசு அறியாத பருவத்துல என்னை இப்படி விட்டு போட்டு மாண்டுட்டீங்களே சுவாமி
ஆமா ஆ
சுவாமி சுவாமி
அம்மன்னாக்க சின்னைய கோடிக்காலு சின்னைய கோடிக்காலு
சாமி இந்த அம்மாங்கோடிக்காலு அம்மாங்கோடிக்காலு
அம்மா சிறுகாம்பே வத்தாயா சிறுகாம்பே வத்தாயா
சாமி இந்த சின்ன கோடிக்காலு சின்ன கோடிக்காலு
உனக்கு ஆமாங்கோடிக்காடு ஆமாங்கோடிக்காடு
சாமியின் தஞ்சிரு காம்பு வெத்தலையின் சிறுகாம்பு வெத்தலையே
நானும் எங்க சின்ன மாடி கோட்டி
அவ மடி கூட்டி அவ மடி கூட்டி
நானு எங்க சிரிச்சே போரிப்பம் என்ன சிரிச்சே போரிப்பம் என்ன
அவன் பொறி பாமுன்னா அவன் பொறி பாமுன்னா
நாம எங்க சிறு சில யோதாயானந்தோ சிறு சில யோதாயானந்தோ
அவன் இந்த சிறுசீழையந்தே இந்த சிறுசீழையந்தே அம்மா இந்த வண்ணம் கோடிக்காலு
அடடா
என்னுடைய இந்த வருகாம்பு வெத்தலையே வருகாம்பு வெத்தலையே
இந்த வாரகாம்பத்தாயோ
தாயே
வாரகாம்பத்தாயோ
நான் இந்த வாழச்சு போரிப்பமுன்னா என்னுடைய இந்த வயசில ஏதாயிரந்தே வயசில ஏதாயிரந்தே
அவன் என்ன பண்ண கோடிக்காலே
சுவாமி
சுவாமி எங்க வாரகாம்பத்தாயோ வாரகாம்பத்தாயோ
சாமி இந்த வருகாம்பு வெத்தலையோ வருகாம்பு வெத்தலையோ
நாங்க இந்த வண்ண மணிகோட்டே
அம்மா
நாம் இந்த வாழச்சே போரிப்பாம் என்ன வாழச்சே போரிப்பாம் என்ன
தாயே நான் இந்த வாழச்சி போரிப்பமுன்னா எந்த வாழச்சி போரிப்பமுன்னா
ஆ எங்க வாயிசில யோதாயானந்தோ வாயிசில யோதாயானந்தோ
தாயே இந்த கோந்த பானையோலை என்னுடைய இந்த கோயிலான ஏன் பொன்னோலை கோயிலான ஏன் பொன்னோலை
அடடா இந்த கோயிலான எம்பொன்னோல
அம்மா
கோயிலான எம்பொன்னோல
இந்த கோந்த பானசாயோ இந்த கோயிலு வந்து எங்கானையே கோயிலு வந்து எங்கானையே
அடடா இந்த கோயிலோ அந்த எங்கானையோ கோயிலோ அந்த எங்கானையோ
அம்மா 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 இந்த மாதோ பானையோளை என்னுடைய இந்த மயிலான ஏன் பொன்னோளே மயிலான ஏன் பொன்னோளே
அடடா இந்த மயிலான எம்பொன்னோல
அம்மா
மயிலான எம்பொன்னோல
இந்த மாதோ பானசாயோ அம்மா இந்த மயிலு வந்து எங்கானையி மயிலு வந்து எங்கானையி
அம்மா இந்த மயிலோ எங்காய
அம்மா
மயிலோ வந்தோ எங்காய.
அம்மா இந்த மானோங்காமந்து வரு, இந்த மணி பூரா மேஞ்சு வரும், மணி பூரா மேஞ்சு வரும்.
அதான் எங்க மாணி போறோம் மேஞ்சு வர, மாணி போறோம் மேஞ்சு வர.
அம்மா இந்த மணி பூரா குஞ்சுகளே நாட்டில இந்த மதிப்பார் ஒருவர் இல்லை, மதிப்பார் ஒருவர் இல்லை.
நாட்டு மக்கள் எல்லாம் அனைவரும் வந்ததானே அன்னமார் சுவாமிகளை அன்னமார் உடல் பிறந்த கருக்கான யுத்தமா வத்தனையத்தானே கட்டி எழுதார்கள்.
ஆமா
அப்படி அழுகின்ற பொழுது ஆனா பார்த்தாரு உத்தமா வத்தனை ஒரு சொல்லு வாசகம்.
ஆமா அம்மா தாயே
அம்மா தாயே இப்படி திடீர்னு போயிட்டீங்களா அப்படின்னு அந்த கட்டி அழுதாளா.
அடர அம்மா
அம்மா இந்த கனகம் மணி அந்த வேளா, கனகம் மணி அந்த வேளா.
அம்மா அம்மா இந்த கட்டி யாருதாரா
ஆமா
தங்க தொலைந்த கனகு மணி அந்த விழும், கனகு மணி அந்த விழும்.
தாய் தப்பன் வேற விருந்து அந்த முட்டையாளுதாங்க.
அம்மா தாயே
அன்னமார் தங்கச்சி அந்த முத்துமானே அந்த வேளாவா, அங்க முத்துமானே அந்த வேளாவா.
அம்மா இந்த முத்து மலை அந்த விழும்.